வணக்கம், பிரம்மசக்தி ஜோதிடம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ஹோரை அப்படிங்கிறத பற்றிய விளக்கத்தை நம்ம இதில் தெளிவாக பார்க்கலாம். ஹோரை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஜோதிடத்தில் கிரகங்கள் நவக்கோள்கள் அப்படிங்கிறது தெரியும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த மாதிரி இந்த 9 நவ கிரகங்களில் ராகு கேதுக்களுக்கு குறிப்பிட்ட நேரம் கிடையாது. குறிப்பிட்ட இந்த ஹோரையை மென்ஷன் பண்ணி எந்த மூல நூல்களையும் கொடுக்கல. இந்த ஹோரைங்கிறது 7 கிரகங்களுக்கும் மட்டும்தான். அதாவது வாரத்தில் 7 நாட்கள் அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணாலும் ஓகே தான். இப்படி நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் வந்து எந்தெந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து எந்த கிரகங்கள் வந்து ஆதிக்கம் செலுத்துது, அதாவது ஒரு ஓரையில் வந்து ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு ஓரை மாறும், சரிங்களா? இப்போ ஞாயிற்றுக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டேன்னா ஃபஸ்ட்டு வரக்கூடியது சூரிய ஓரை, 6 to 7 சூரிய ஓரை. ரெண்டாவது சுக்கிர ஓரை, அதாவது 7 to 8 சுக்கிர ஓரை. அடுத்தது 8 to 9 புதன் ஓரை, 9 to 10 சந்திர ஓரை, 10 to 11 சனி ஓரை, 11 to 12 குரு ஓரை, 12 to 1 மறுபடியும் செவ்வாய் முடிஞ்சு அடுத்தது 1 to 2க்கு சூரியன் ஆரம்பிச்சிடும். இப்படி தான் கிரகங்களுடைய ஹோரையை வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும். இங்கே அட்டவணையில் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்த பதிவில் இதே மாதிரி அந்த ஹோரையை வந்து எப்படி நம்ம கால்குலேட் பண்ணணும், எதற்கப்புறம் எந்த கிரகங்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த ஓரை இது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் மேலே போட்டிருக்க அந்த அட்டவணை வந்து இது ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள ஹோரை ஃபஸ்ட்டு என்னென்ன ஆரம்பிக்கணும். அடுத்தது திங்கட்கிழமைக்கு நம்மளுக்கு எப்படி நம்ம பார்க்கணும், எப்படி கால்குலேட் பண்ணுங்கிறது மேலே உள்ள அட்டவணையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு வந்து சந்திர ஓரை. சந்திர ஓரை அதாவது அந்தந்த நாட்கள் ஒவ்வொரு நாட்களுடைய முதல் நேரம், அதாவது 6 to 7 அப்படிங்கிற சூரிய உதயத்திலேருந்து கால்குலேட் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு வரக்கூடியது அந்தந்த கிரகத்தோடைய அந்தந்த நாட்களுடைய அந்தந்த கிரகத்தோடைய முதல் உரையாக இருக்கும். இப்போ புதன்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 to 7 வந்து புதன் உரை. வியாழக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல வரக்கூடியது 6 to 7 வந்து குரு உரை. வெள்ளிக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிர உரை. இப்படி நம்ம கால்குலேட் பண்ணணும். அது எதற்கப்புறம் எந்தெந்த கிரகங்கள் வந்து ஆதிக்கம் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ இந்த ஹோரையில் வந்து சுபஹோரை அசுபஹோரைன்னு 2 பிரிவாக பிரிக்கிறோம். நம்மளுக்கு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட நிறைய ஆர்வலர்கள் தெரிஞ்சிருக்கும். ஜோதிடத்தில் வந்து பாவர் சுபர் அப்படின்னு 2 பிரிவு இருக்குது. குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இவங்கெல்லாம் வந்து சுபரில் வருவாங்க. இதில் சூரியன், செவ்வாய், சனி, ராகு கேதுக்கள் நம்ம இதில் கால்குலேட் பண்ண வேண்டாம். ராகு கேதுக்களும் உங்களுக்கு வந்து பாவர் பட்டியலில் வந்துடுவாங்க. இப்போது நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், அதாவது நம்ம ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம செய்யும் போது அந்த விஷயங்கள் வெற்றி பெறத்துக்கான வழிமுறை தான் இது. குரு, சுக்கிரன், புதன் போன்ற இயற்கை சுபர்களுடைய ஹோரையை நம்ம பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு நற்காரியங்கள் என்ன ஒரு விஷயம்னாலும் நம்ம பண்ணுறதுக்கு அதில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பி செய்யக்கூடிய ஹோரையை தான் நம்ம இதில் சொல்லியிருக்கோம். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகளுக்கு கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை குறைந்த கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளலாம். என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் பிரம்மசக்தி ஜோதிடத்தோடு. நன்றி, வணக்கம்.